மன்னிக்கவும், நான் உன் பணத்தை இழந்து விட்டேன்.
அந்த மொபைல் இந்த பாண்ட போல சாலையில நிலைத்திருக்கும்.
இறுக்கமான பேண்டும் கார்களும் உங்களை பேட்டி ஆரவாரம் செய்யாது. நான் இந்த காரிலிருந்து என்னை வெளியே கொண்டு செல்.
எங்களிடம் முன்னால் இருக்கும் நேரத்தை விட பின்னால் அதிக நேரம் உள்ளது. தயவு செய்து, நான் 100 வயதானாலும் குற்றவாளிகளை பிடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
நான் இல்லை, நான் ஓய்வு பெற்றுவிட்டேன்.
வாழ்க்கையில கெட்ட பையங்களுக்கு என்ன ஆனது? நாம நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது வெறும் மோசமான உள்ளது. இது நிறைய உள்ளது.
அந்த பாடலை யார் பாட விரும்புகிறார்கள்?
மைக், நான் உன்னை ஒரு புதிய குழுவில் சேர்க்கிறேன். நீ அமோனியா கேட் அம்மோவுடன் வேலை செய்கிற. அவன் ஒரு உயர்நிலை பள்ளி இசை பையன். பாண்ட் வித் கன்.
சிறப்பாக இருக்கிறீர்கள் தாத்தா. நீங்கள் மனிதர் இருக்கிறான். டீம் ஒர்க் பிடிக்கும். வரையறை.
மான்ஹாட்டன் கைகளுக்கு கிளப்புகளை விரும்புகிறது. மோசமான ஊழியர் நான்.
மார்கஸ், யாரோ என்னை கொல்ல முயற்சிக்கிறார்கள். உன்னை கொல்ல விரும்புகிறார்கள். என்னை கொல்ல விரும்பாத ஒருவரை நான் நம்ப மாட்டேன். என் பெயரை எழுதி வைக்கவும். மிகவும் நன்றி, நாங்கள் அதை பெற்றோம். மார்கஸ், நாங்கள் அதை மதிக்கிறோம்.
ஆனால் குடும்பம் மட்டுமே. எனவே உன்னை தற்கொலை முயற்சியில தனியாக அனுப்ப மாட்டேன். ஒரு கடைசி முறை. ஓ, ஒரு கடைசி முறை.
இது ஒரு பெண். நான் என்னை கடந்து வந்ததை நான் உயிர் பிழைத்தேன். நீங்கள் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே ஒரு பிட் புல் இருக்கிறது. பூம், வாங்க போகலாம். நேரம். வீடு. ஆம். அந்த
எப்பொழுது இந்த எல்லா ஹெலிகாப்டர்களையும் பெற்றார்கள் என்று நினைக்கிறேன். ஓ, இது என் மனைவியின் கார். முன் கதவுக்கு வருகிறது. அவள் எப்போதும் தெரிந்து கொள்வாள்.